Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கும் கார்த்திகாக்கும் நிலா கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க கார்த்திகா வீட்டை பார்த்தா கார்த்திகா அப்பா கார்த்திகா அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு மூலமா ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் கார்த்திகா வந்துட்டு, மா எனக்கு இப்ப தேடி கல்யாணம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லல, ஏன் ஏன் கல்யாணம் வேணாம், என்ன அந்த வீட்டு வாடை அடிக்குதோ, சேரன் ஏதோ மனசுல நினைச்சிட்டு இப்படி பேசுறியா, அந்த வீட்டை பத்தி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா மிரட்டினதும், இங்க பாருமா எனக்கு சேரன் மாமாவை பிடிக்கும், எனக்கு சேரன் மாமாவை தான் நான் கட்டிக்கிறேன்னு மனசுல நினைச்சிருக்கேன், எனக்கு கல்யாணம் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பேசல, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க, அந்த வீட்டை பத்தி தெரியும்ல, பொண்ணுங்களே தங்காத வீடு, அது ஒரு குடும்பம்னு அந்த வீட்டுல இருக்கிறவன மனசுல நினைச்சிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா, நாளைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வராங்கன்னு அப்பா சொன்னாரு, ஆனா நான் இப்ப சொல்றேன், நாளைக்கு பொண்ணு பார்க்க வந்த கையோடையே தட்டு மாத்திரம் உனக்கு கூடிய சீக்கிரத்திலே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா மிரட்டினதும் இங்க கார்த்திகாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சேரன் மாமாவை தவிர நான் வேற யாரையுமே கட்டிக்கிற மாட்டேன், என் மனசு முழுக்க சேரன் மாமா மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அழுதுகிட்டே இருக்காங்க. இதை எப்படியோ சேரன் மாமா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லி இங்க கார்த்திகா பார்த்தா திடு திடுன்னு ஓடியாந்து சேரன் வீட்டுக்கு வராரு. சேரனை பார்த்ததுமே பார்த்தா கார்த்திகா கட்டி பிடிச்சி கதறி அழுகவும், என்னப்பா ஏன்பா அப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேரன் விசாரிச்சுக்கிட்டே இருக்கையில கார்த்திகாவுடைய அம்மா அப்பா வந்து இங்க சேரனையும் கார்த்திகாவையும் போட்டு சப்பு சப்பு நாலு இழு இருக்கிறாங்க. இங்க நிலாக்கு என்ன பண்றதுனே தெரியாம இடையில போய் தடுக்கவும், இங்க பாருடி, இங்க இவ வந்ததே பெரிய தப்பு, பத்தாவதுக்கு நீ இந்த வீட்டுல இருக்க பாரு, அதை விட பெரிய தப்பு, ஒழுங்கு மரியாதை உன் ஆத்தாப்பா வீட்டுக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி கார்த்திகாவுடைய அம்மா மிரட்டுறாங்க. அப்ப நிலா பார்த்துட்டு இங்க ரொம்ப அமைதியா இருக்காங்க. கார்த்திகா பார்த்தா தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டும் போயிடறாங்க. அப்பதான் பார்த்தா சோழனும் பாண்டியனும் வீட்டுக்கு வரவும் நிலா சும்மா இருக்காம நடந்த விவரம் எல்லாத்தையும் போய் சோழன் கிட்ட சொல்லிடுறாங்க. சோழன் இதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு பயங்கரமா கோருது, என்னன்னே உன்னை அடிச்சாங்களா, என்னன்னே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தா இங்க கோவப்படுறாரு. மானே என்ன உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, வா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் சேரனுடைய கையை இழுத்துட்டு போய் இங்க கார்த்தியா வீட்டுக்கு போறாங்க. உங்க பொண்ணுதான் வந்து எங்க அண்ணன் கிட்ட பேசிச்சு, உங்க மக மனசுலதான் எங்க அண்ணன் இருக்காரு, எங்க அண்ணனா வந்து உங்க வீட்டுல ஒண்ணு பேசலையே, எங்க அண்ணனை யாரை கேட்டு அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழனும் பாண்டியனும் பார்த்தா கார்த்தியாவுடைய அம்மா அப்பா கிட்ட சண்டை போடவும், அப்பதான் கார்த்தியாவுடைய அம்மா அப்பா அவ வந்தானா இவனுக்கு இங்க அறிவு போச்சு, எவளுமே பொண்ணு கொடுக்கலினதும் தானா ஒருத்தி வந்ததும் அப்படியே இவன் அமைதியா இருந்துடலாமா, ஒருத்தி வீட்டுக்கு வந்தா போன விரட்ட வேண்டாம், இவனும் சும்மா தானே இருந்தான், அப்ப என்ன இவன் மனசுலயும் ஆசை இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியாவோட அம்மா அப்பா பேசையில, இங்க பாருங்க எங்க அண்ணன் உங்க வீட்டுக்கு வந்து உங்க மக கிட்ட ஒன்னும் பேசல, உங்க மகளாதான் வந்து எங்க அண்ணன் கிட்ட தேடி தேடி வந்து வலிய வலிய பேசிக்கிட்டு இருக்கு. இப்ப சொல்றேன், எங்க அண்ணன் கார்த்திகா மேல விருப்பப்பட்டாருன்னா கார்த்திகாக்கும் எங்க அண்ணனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சவால் விடவும் கார்த்திகா அம்மா அப்பாக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்னடா சொன்ன, என் மகளை இவனுக்கு கட்டி வச்சிருவியா, என் மகளுக்கு இன்னும் எண்ணி ஒரே வாரத்துல கல்யாணம்டா, பாத்துடலாமா? என் மகளுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணவனோட தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அம்மா அப்பா சவால் விடவும் அதையும் பாத்துடலாமே வானே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை கூட்டிட்டு சோழனும் பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. அப்பதான் பார்த்தா சோழன் கேக்குறாரு, இங்க பாருனே, நான் உன்கிட்ட நல்லா கேக்குறேன், உன் மனசுல கார்த்திகா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கல, இங்க பாருடா, அது ரொம்ப நல்ல பொண்ணுடா, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்மளை கண்டாலே பிடிக்காது, ஆனா அந்த பிள்ளை மட்டும்தான்டா நம்ம எல்லாருமே மனுஷனா பார்த்து நல்லா பேசி பழகிக்கிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய எப்படிடா பிடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லல. அப்புறம் என்ன, ஊரு முழுக்க உனக்கு பொண்ணு பார்த்துட்டோம், எவனும் பொண்ணு கொடுக்கல, இந்த கார்த்திகா ஓ மனசுல இருக்கா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் மாத்தி மாத்தி கேக்குறாங்க. அப்பதான் நிலா, எப்படிங்க இவருக்கு பிடிக்கலன்னா எப்படி அவங்க கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பேசையில இங்க சேரனும் அமைதியா இருக்காரு. அப்பதான் சோழன், நீ இவ்வளவு தூரம் அமைதியா இருக்கும் போதே தெரியுது கார்த்திகாக்கு மேல உனக்கும் விருப்பம் இருக்குன்னு, கவலைப்படாத, உனக்கும் கார்த்திகாவுக்கும் தான் கல்யாணம், என்ன நடக்குதுன்னு பாத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.